அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநிதி நாடி முறையில் ஜாதக பலன்கள் அதை பற்றி பார்க்கலாங்க. ஒரு உதாரண ஜாதகம் போடப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஆண் பிறப்பு ஜாதகங்க. மேஷ லக்கணம், அதில் செவ்வாய் இருக்குது, ராகு மிதுனத்தில் இருக்குது, சூரியன் சுக்கிரன் கன்னியில் இருக்குது, புதன் சனி துலாத்தில் இருக்குது, கேது சந்திரன் தனுசில் இருக்குது, குரு மகரத்தில் இருக்குது. பிருகுநிதி நாடி முறையில் லக்கணம் இல்லாமையே பலனை பார்க்கலாங்க. அதை எப்படி எடுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாங்க. லக்கணம் மேஷம். பலனை எடுக்கும்போது லக்கணத்தை குறிப்பிடாமல் ஜாதகரை குறிக்கும் ஜீவகாரகன் குருவை மையமாக, அதாவது லக்கணமாக வச்சு பலனை சொல்லலாங்க. ஜாதகர் பிறந்த இடம் என்ன அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்லலாம்னா, ராகுனா வாய், அதாவது தலைப்பகுதி, கேதுன்னா வால் பகுதி, வீட்டின் பின்பகுதியில் வெளி செல்லும் பகுதியும் குறிக்கும். ராகு ஜாதகத்தில் மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனம் மேற்கு திசை. கேது தனுசில் இருக்கிறாரு. தனுசு கிழக்கு திசை. ராகு மேற்கு திசையிலும் கேது கிழக்கு திசையிலும் இருப்பதால் ஜாதகர் பிறந்த வீதி மேற்கு கிழக்காக தெரு அமைந்திருக்கும், அதாவது கிழமேல் வீதி. அப்புறம் குருவுக்கு ஏழாவது வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடகம். கடகம் வடக்கு திசையை குறிக்கும். ஆகவே ஜாதகர் பிறந்த வீடு வடக்கு பார்த்து இருக்கும். ஜாதகத்தில் கிழக்கு திசையில் சந்திரன் கேது, அதாவது தனுசில் இருக்காங்க. ஆகவே ஜாதகர் பிறந்த இடத்துக்கு கிழக்கு திசையில் துர்க்கை அம்மன் கோயில் இருக்கும். சந்திரன் ப்ளஸ் கேது அல்லது சந்திரன் ப்ளஸ் ராகுனா துர்க்கை அம்மன் கோயிலை குறிக்குங்க. மற்றொரு கிழக்கு திசையான மேஷத்தில் செவ்வாய் இருக்கார். ஆகவே ஒரு முருகன் கோயிலும் இருக்கும்னு சொல்லலாங்க. ஜாதகரோட சமயம் என்ன, அதாவது மதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் எந்த சமயத்தை சார்ந்தவர் என்பதை அறிய ஜாதகரை குறிக்கும் குருவையும் குருவுடன் உள்ள கோளையும் குரு நின்ற வீட்டுக்கு திரிகோண வீடுகளில் உள்ள கோள்களையும் இணைத்து பலன் பார்க்கலாங்க. ஜாதகரை குறிக்கும் குரு மகரத்தில் இருக்கார். குரு நின்ற வீட்டுக்கு திரிகோண வீடுகள் ரிஷபமும் கன்னியும். ரிஷபத்தில் கோள் இல்லை, கன்னியில் சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. சூரியன்னா சிவன், சுக்கிரன்னா சக்தி, அதாவது லட்சுமியை குறிக்கும். குரு நின்ற மகர ராசியின் அதிபதி சனி. சனி என்றால் சனீஸ்வரனை குறிக்கும். ஆகவே சனி மற்றும் சூரியன் சிவனை குறிக்கும். ஆகவே ஜாதக சிவ வழிபாட்டுக்குரிய சைவ சமயத்தில் பிறந்துள்ளார் அப்படின்னு சொல்லலாங்க. சைவ சமயத்துக்குரிய கோள்கள் சூரியன் சிவன், சந்திரன் பார்வதி, செவ்வாய் முருகன், சனி சனீஸ்வரன்.
வைணவ சமயத்துக்குரிய கோள் புதன் அப்படின்னு விஷ்ணு, சுக்கிரன்னா லட்சுமி. கேதுவை சில வழிபாட்டுக்குரிய விநாயகராகவும் வைணவ சமயத்துக்குரிய ஆஞ்சநேயராகவும் எடுத்துக்கொண்டு வழிபடுவார்கள். இனி ஜாதகரோட உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணுன்னா, ஜாதகரை குறிக்கும் குருவுக்கு 12ஆம் வீடு அவருடைய மூத்த சகோதரரை குறிக்கும். குருவுக்கு 12ஆம் வீட்டில் கோள் இல்லை என்றால் மூத்த சகோதரர் இல்லை என்று கூறலாம். 12ஆம் வீட்டில் ராகு அல்லது கேது இருந்தாலும் மூத்த சகோதரர் இல்லை என்று கூறலாம். ஆகவே ஜாதகர் தான் மூத்தவர் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு நின்ற வீட்டுக்கு 2ஆம் வீடு இளைய சகோதரை குறிக்கும். 2ஆம் வீட்டில் உள்ள கோலை கொண்டு இளைய சகோதரியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தில் மகரத்துள்ள குருவுக்கு 12இல் சந்திரன் உள்ளார். ஆகவே ஜாதகருக்கு ஒரு மூத்த சகோதரி உண்டு. சந்திரனுடன் கேது இருப்பதால் மூத்த சகோதரிக்கு ஆயுள் பாதிப்பு உண்டு. அதாவது அற்ப ஆயுள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி ஜாதகரோட கல்வி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. பிருகநந்தி நாடியில் கல்விக்கான காரகோள் புதன். இது பிறப்பு ஜாதகத்தில் கல்விக்காரகன் புதன் சுக்கிரன் வீடான துலாத்தில் உள்ளார். துலாத்தின் ராசியின் அதிபதியான சுக்கிரன் புதன் வீடான கன்னியில் உள்ளார். அதாவது புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். புதனுடன் தொழில்காரக கோளான சனி இருப்பதால் ஜாதகர் தொழில் கல்வி கற்பார் அப்படின்னு சொல்லலாங்க. புதனுக்கு நேர் எதிர் வீடான 7ல் செவ்வாய் இருக்கிறதுனால இந்திர கல்வி அப்படின்னு சொல்லலாம். ஜாதகர் தொழில் கல்வியில் இந்திர சம்பந்தமான கல்வியை படிப்பார்னு முடிவு பண்ணலாம். இனி முதல் சுற்று பலன்கள். பிறப்பு ஜாதகத்துள்ள மகரத்துள்ள குரு தனது பயணத்தில் 2வது வயதில் கும்பத்தில் உள்ளார். எந்த கோளும் இல்லை கும்பத்தில். அடுத்து 3வது வயதில் மீனத்துக்கு போவார், அங்கேயும் கோள் இல்லை. மேசத்தில் வக்கர செவ்வாய் மீனத்தில் இருப்பதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. 4வது வயதில் குரு மேஷத்தில் பயணம் செய்வார். அப்போதும் செவ்வாயுடன் குரு இணைகிறார். 3 மற்றும் 4வது வயதில் ஜாதகருக்கு உஷ்ண தொடர்பான நோய்கள் வரும். உடலில் வெப்பக்கட்டிகள் வரும். வயிற்றுப்போக்கு போன்ற உடல் உபாதைகள் வர வாய்ப்பு உண்டு. அடுத்து குரு 6வது வயசில் மிதுனத்துக்கு பயணம் செய்யும்போது ராகுவுடன் இணைகிறார். அந்த காலத்தில் டைபாய்டு போன்ற நோய்கள் வர வாய்ப்புண்டு. அடுத்து 12வது வயதில், அதாவது தனுசில் கேதுவுடன் குரு சேர்வதால் உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும். இனி இவருக்கு திருமணம் எப்போது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பிருகநந்தி நாடி விதிப்படி கோச்சார குரு ஆணின் ஜாதக, அதாவது ஆணின் பிறப்பு ஜாதக சுக்கிரன், செவ்வாய், சனி இவர்களை ஏக காலத்தில் கோச்சார குரு பார்க்கும் காலத்தில் திருமணம் நடைபெறும். இதுதான் பிருகநந்தி நாடியோட திருமண விதி.
பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் முதலில் செவ்வாயும் அடுத்து சுக்கிரனும் சனியும் கோச்சார குரு ஏக காலத்தில் பார்க்கும்போது திருமணம் நடைபெறும். பிருகநந்தி நாடிப்படி கோச்சார கோலான குரு தனது பயணத்தில் மனைவிகாரகன் சுக்கிரனை தொட்டால் ஜாதகருக்கு திருமணம் அமைய வாய்ப்பு உண்டு. ஜாதகனோட 22, 23வது வயதில் கோச்சார குரு கன்னியில் உள்ள சுக்கிரனை தொடுகிறார். ஆகவே ஜாதகருக்கு திருமணம் நடைபெற வேண்டும். திருமணம் கைகூடுவது போல வந்து ஆனால் திருமணம் நடைபெறவில்லை. மகரத்தில் குரு தனது முதல் சுற்றில் 12வது வருடத்தில் மகரத்திலும் இரண்டாவது சுற்றில் 12வது வருடம் கும்பத்திலும் இருப்பார். கும்பத்திலிருந்து மேஷத்திலுள்ள செவ்வாயை தொடும் வரை திருமணம் நடைபெறவில்லை. ஆகவே ஜாதகருக்கு 24 வயது வரை திருமணம் நடைபெறவில்லை. பொதுவாக கோச்சார குரு ஏக காலத்தில் சுக்கிரன் செவ்வாய் சனியை தொட்டாலும் திருமணகாரகன் செவ்வாய் பலம் பெற்று இருந்து செவ்வாய்க்கு பகைகோள்கள் தாக்கம் இன்றி இருந்தால் மட்டுமே திருமணம் நடைபெறும். இந்த பிறப்பு ஜாதகத்தில் திருமணகாரகன் செவ்வாய் வக்கரம் பெற்றுள்ளார். செவ்வாய் வக்கரம் பெற்றால் பலம் இழந்து விடுகிறார். மேசத்தில் உள்ள செவ்வாய்க்கு 7இல் கடும் பகை கோளான சனியின் தாக்கம் ஏற்படுகிறது. மேச செவ்வாய்க்கு 9இல் தனுசில் தடையை கொடுக்கும் கோளான கேதுவின் தொடர்பு கிடைக்கிறது. மேலும் மேசத்தில் உள்ள செவ்வாய் தனது பயணத்தில் முதலில் மிதுனத்துள்ள பகைக்கோளான ராகுவை தொடுகிறார். ஆகவே திருமணம் இளமையில் நடைபெற வாய்ப்பில்லை. அதாவது 30 வயசுக்கு மேலே தான், 30 வயசு வரைக்கும் திருமணம் நடைபெறல, அதுக்கு மேலே தான் திருமணம் நடைபெறுகிறது. எந்த வயசில்? மகரத்தில் உள்ள குருவின் மூன்றாவது சுற்றில் மிதுனத்தில் உள்ள ராகுவை கடந்த பின், அதாவது 32, 33வது வயதில் சிம்மத்தில் உள்ள கோச்சார குரு பயணம் செய்யும் போது 2இல் மனைவிகாரகன் சுக்கிரன், 9இல் திருமணகாரகன் செவ்வாய், 3இல் கர்மாகாரகன் சனியின் தொடர்பு கிடைப்பதால் திருமணம் நடைபெற்றது. பிருகநந்தி நாடியில் மரணத்தை எப்போது ஏற்படுத்தும் என்றால் பிறப்பு குருவுடன் கோச்சார ராகு சேர்க்கையும் பிறப்பு சனியுடன் கோச்சார கேது சேர்க்கையும் ஏக காலத்தில் ஏற்படும் போது இறப்பை கொடுக்கும். இந்த பிறப்பு ஜாதகருக்கு பார்க்கும்போது குருவுக்கு ராகு சேர்க்கை எப்போது ஏற்படும் என்று பார்க்கலாம். மகரத்தில் குரு தனது 4 சுற்று முடிந்து 5வது சுற்றில் மிதுனத்தில் உள்ள ராகுவுடன் சேர்கிறார். அதாவது மகரத்தில் உள்ள மிதுனம் வரை இடையில் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் 4 வீடுகள் உள்ளன. மேற்படி 4 வீடுகளை குரு கடக்க ஒரு வீட்டுக்கு 12 வருடம் வீதம் 4 வீட்டுக்கு 48 வருடங்கள் ஆகும். அத்தோடு மகரத்திலிருந்து மிதுனம் வரை 6 வீடுகள் வருவதால் 48 6 வருடத்தை கூட்டினால் 54 வருஷம் ஆகும். 54 வருடத்தில் ராகுடன் குரு செய்கிறார். அதே போல துலாத்தில் உள்ள சனி ஒரு சுற்று முடிய 30 வருடமாகும். அத்துடன் துலாத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்ல 23, 24 வருடம் ஆகும். 30 + 23 53 வயசு. அதே போல் கோச்சார ராகு 53 to 54 வயதில் மிதுனத்தில் இருப்பார். ஆகவே ஜாதகர் சுமார் 54வது வயதில் மிதுனத்தில் குரு சனி ராகு பயணம் செய்யும் போது ஜாதகருக்கு இறப்பை கொடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதுதானுங்க பிருகநந்தி நாடி முறையில் ஜாதக பலன்கள்.
இது ஒரு ரஃபாக ஒரு இதாக நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் டீட்டெயிலாக ஒரு சார்ட்டை போட்டு பிறப்புலேருந்து இறப்பு வரை இதில் நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கல்வி படிப்பாருன்னு நான் சொல்லலை, எந்த கல்வி சொல்லிட்டேன், என்ன வேலை கிடைக்குன்னு சொல்லலை, அப்புறம் குழந்தை பிறப்பு இவருக்கு எப்போங்கிறது சொல்லலை. அதெல்லாம் சேர்த்து இன்னொரு அது எபிசோடு பெருசாயிருங்கிறதுனால ரொம்ப சார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இது நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா இன்னும் பின்னாடி வந்து பிருகுநந்தி நாடி பிறப்பு முதல் இறப்பு வரை டீட்டெயிலாக ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பெரிய சார்ட் போட்டு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறாங்க. அது உண்மையான ஜாதகத்தை டேட் ஆஃப் பர்த்தோடு கொடுக்குறேங்க. அப்போ நீங்கள் வந்து நல்லா அதை பற்றி புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351 நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.